Gajendrakumar உள்ளிட்ட பலருக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு தையிட்டியில் பதற்ற நிலை. கொள்கலன் விடுவிக்கப்பட்டதன் பின்னர் நாட்டில் துப்பாக்கி சூடுகள் அதிகரிப்பு. உதய கம்மன்பில. யாழ் மாநகர மேஜர் பதவிக்கு மதிபதனியை பரிந்துரைத்த தமிழரசு கட்சி. யாழில் டெலோ தமிழரசு கட்சி சந்திப்பு. வடகிழக்கில் அத்துமீறி கட்டப்பட்டுள்ள விகாரைகளுக்கு பயணிப்பவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. நாடு திரும்பும் அகதிகளுக்கான உதவி குறித்து இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை. சந்தோஷ் ஜா. முழு நாட்டுக்கும் ஆபத்தாக மாறும் செயல், ஜனாதிபதியை பதவி விலகக் கோரி நாமல் முன்வைத்த குற்றச்சாட்டு. காணி வர்த்தமானி ரத்து விவகாரம் கஜேந்திரகுமாரிடம் நீதியமைச்சர் கூறிய தகவல். ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வினுக்கும் சீனாவின் ஜெஜியாங் மாகாண ஆளுநருக்கும் இடையில் சந்திப்பு.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட இருபத்தேழு பேருக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால் நேற்று தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திச விகாரையை அகற்றக் கோரியும் விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு வலியுறுத்தியும் இன்று போராட்டம் நடைபெற்று வருகின்றது. திச விகாரையில் இன்று நடைபெறவுள்ள பொசன் பௌர்ணமி வழிபாட்டு நடவடிக்கைகளுக்காக ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் கொண்டு வரப்பட உள்ளனர். இந்நிலையில் தையிட்டி விகாரை பகுதியில் குழப்பமான சூழல் உருவாகலாம் என்ற முன்னெச்சரிக்கையின் அடிப்படையில் போலீசாரின் தண்ணீர் பாய்ச்சும் இயந்திரம் கொண்டு வரப்பட்டுள்ளதுடன் கலகமடக்கு போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை பலாலி போலீசாரினால் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் கட்டளை ஒன்றும் பெறப்பட்டு போராட்ட பகுதியில் ஒட்டப்பட்டுள்ளது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், காணி உரிமையாளர்கள் உள்ளிட்ட இருபத்தி ஏழு நபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராகவே குறித்த கட்டளை பெறப்பட்டுள்ளது.
அண்மையில் பரிசோதனையின்றி கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதன் பின்னர் நாட்டில் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் அதிகளவில் இடம்பெற்றுள்ளதாகவும் இந்த கொள்கலன்கள் தொடர்பான விவரங்கள் தம்மிடம் உள்ளதாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
இந்த கொள்கலன்களை அனுப்பியது யார், எந்த நாடுகளிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டது, இந்த கொள்கலன்களில் காணப்பட்ட பொருட்கள் என்ன என்பது பற்றிய பல்வேறு விடயங்கள் காணப்படுவதாக தெரிவித்துள்ளார்.
சுங்க திணைக்களத்தின் மேலதிக பணிப்பாளர் இருநூற்று எழுபது கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக கூறினாலும் சுங்க திணைக்கள அதிகாரிகள் முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக குறிப்பிடுகின்றனர். இந்த கொள்கலன்களை பெற்றுக் கொண்டவர்கள் மற்றும் அனுப்பியவர்கள் இதற்கு முன்னர் இறக்குமதிகளின் பொழுது தவறிழைத்தவர்களா என கேள்வி எழுப்பி தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் கோரிக்கை விடுத்ததாக தெரிவித்துள்ளார். எனினும் இந்த ஆவணங்கள் காணாமல் போயுள்ளதாக தமக்கு பதில் கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த கொள்கலன் குறித்து ஆய்வு செய்த குழுவின் தலைவரும் சுங்க திணைக்கள மேலதிக பணிப்பாளருமான சீவலி அருகொட நவம்பர் மாதம் ஓய்வு பெற உள்ளதாகவும் அவர் பெல்ஜியத்தில் ஒரு தொழிலில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மத்திய வங்கி பிணைமுறி மோசடியை போன்று தொடர்புடையவர்கள் வெளிநாடு சென்றால் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த முடியாது என தெரிவித்துள்ளார். சுங்க சட்டங்களை மீறி அமைச்சர் செயற்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அண்மையில் துறைமுகத்திலிருந்து சிவப்பு லேபிள் இடப்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் பரிசோதனைகளின்றி விடுவிக்கப்பட்டது. இவ்வாறு விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் அண்மைய நாட்களாக பெரும் சர்ச்சை நிலைமை ஏற்பட்டிருந்தது. இந்த கொள்கலன்கள் விடுவிப்பதற்கே துறைமுக அமைச்சருக்கும் சுங்கப்பிரிவு பொறுப்பான நிதி அமைச்சருக்கும் அதிகாரம் கிடையாது. இவ்வாறான ஒரு பின்னணியில் போக்குவரத்து அமைச்சர் இந்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு எவ்வாறு உத்தரவிட்டார் என உதய கம்மன்பில கேள்வி எழுப்பியுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவில் இந்த கொள்கலன் விடுவிப்பு தொடர்பிலான மூன்று மணத்தியாளர்கள் வாக்குமூலம் ஒன்றை வழங்கியதன் பின்னர் ஊடகங்களிடம் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த ஜனவரி மாதம் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் சிகப்பு லேபல், மஞ்சள் லேபல் இடப்பட்ட பெருந்தொகையான கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. இந்த குறிப்பிட்ட கொள்கலன்களை விடுவிக்கும் நோக்கில் கடந்த டிசம்பர் மாதம் முதல் துறைமுகத்தில் கடுமையான கொள்கலன் நெரிசல் ஒன்றை செயற்கையாக ஏற்படுத்தியதாக தெரிவித்துள்ளார். இந்த கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருக்கவில்லை என சுங்க திணைக்களத்தின் மேலதிக பணிப்பாளரும் பாதுகாப்பு செயலாளரும் இவ்வாறு கூறுகின்றார்கள் எனவும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படாத கொள்கலன்களில் என்ன இருந்தது என்பதை அவர்கள் எவ்வாறு உறுதிப்படுத்துவார்கள் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
யாழ்ப்பாண மாநகர சபையின் மேயர் பதவிக்கு விவேகானந்த ராஜா மதிவதனியை இலங்கை தமிழரசுக் கட்சி பரிந்துரைத்துள்ளது.
அதேவேளை யாழ் மாநகர சபையின் துணை மேயர் பதவிக்கு இமானுவேல் தயாளன் பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். யாழ் நல்லூரில் தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனின் இல்லத்தில் நேற்றைய தினம் பிற்பகல் நடைபெற்ற கட்சியின் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களுடனான கலந்துரையாடலின் போதே மேற்படி தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. யாழ் மாநகர சபைக்கான மேயர், துணை மேயர் தெரிவுகள் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகங்களை அமைப்பது தொடர்பில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் டெலோ உட்பட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எவ்வாறு நடந்து கொள்கின்றதோ வன்னி தேர்தல் மாவட்டத்தில் அதே பதில் முறைமையில் இலங்கை தமிழரசு கட்சியும் நடந்து கொள்ளும் என்று தமிழரசு கட்சியின் தலைவர்கள் டெலோ தலைவர்களிடம் தெரிவித்தனர்.
உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகங்களை அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோரை டெலோவின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதனும் அதன் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமியும் நேற்றைய தினம் பிற்பகல் யாழ் நல்லூரில் சி வி கே சிவஞானத்தின் இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். வன்னியில் வவுனியா மாநகர சபை மற்றும் மாந்தை மேற்கு பிரதேச சபைகளில் தங்கள் தரப்பு நிர்வாகத்தை அமைப்பதற்கு ஆதரவு வழங்கும்படி டெலோ தரப்பினர் இந்த சந்திப்பின் போது தமிழரசுக் கட்சியிடம் கோரிக்கை விடுத்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளின் விடயத்தில் டெலோ கட்சியும் அது சார்ந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் எப்படி நடந்து கொள்கின்றனவோ அதே முறைமையில் வன்னியில் பதில் தரப்படும் என தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவரும் பதில் பொதுச் செயலாளரும் ஒரே நிலைப்பாடாக உறுதியாக டெலோ பிரதிநிதிகளிடம் தெரிவித்துவிட்டனர் என அறிய வந்தது. அந்த சபைகளில் அதிக இடங்களை பெற்ற கட்சி ஆட்சி அமைப்பதற்கு உதவும் முன்னைய பகிரங்க அறிவிப்பை டெலோவும் அது சார்ந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் பின்பற்றுமானால் அதே முறைமையை தமிழரசு கட்சியும் தவறாது பின்பற்றும். அந்த முறைமைக்கு மாறான போக்கை டெலோ உட்பட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி யாழ்ப்பாண மாவட்டத்தில் பின்பற்றுமானால் அதேபோல் மாறான முறைமையை தமிழரசு கட்சி வன்னியில் பின்பற்றும் என்று தமிழரசின் இரு தலைவர்களும் உறுதிபட தெரிவித்தார்கள்.
வடக்கு கிழக்கில் அத்துமீறி கட்டப்பட்டுள்ள விகாரைகளுக்கு பயணிப்பதை தவிர்க்குமாறு சிங்கள மக்களிடம் வடமாகாண நீதி சமாதானத்திற்கும் நல்லிணக்கத்திற்குமான பணியகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
வடகிழக்கில் மேற்கொள்ளப்படும் ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக வடமாகாண நீதி சமாதானத்துக்கும் நல்லிணக்கத்துக்குமான பணியக இயக்குநர் அருட்பணி சு ஜே ஜீவரட்னம் கண்டன அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். கடந்த பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி காணி நிர்ணய உரிமை சட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்டிருந்த அரசு வர்த்தமானியானது தமிழ் மக்களினுடைய காணிகளை அபகரிக்கின்ற நோக்கமாக கொண்டது என்று பல தரப்புகளும் அச்சம் வெளியிட்டு கண்டனங்களை தெரிவித்த போது இறுதியில் அதை ரத்து செய்தமையை வரவேற்கின்ற வேளை இன்னும் இன மத சமூக நல்லிணக்கத்துக்கு பாதகத்தை விளைவிக்கும் செயற்பாடான தனியார் காணிகளுக்குள் அத்துமீறிய பௌத்த விகாரைகளின் கட்டுமானங்கள் மற்றும் புராதன தொல்பொருள் இடங்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பகுதிகளில் எந்தவித அகழ்வு மற்றும் கட்டுமான பணிகள் மேற்கொள்ளக்கூடாது என்று சொல்லப்படுகின்ற இடங்களில் பௌத்த விகாரைகளின் கட்டுமான பணிகள் மேற்கொள்ள அனுமதிக்கப்படுகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் வெளிப்படையாக மத வேறுபாட்டையும் பிரிவினை மனப்பான்மையையும் அதிகார வர்க்கம் வெளிப்படுத்துகின்றது. இதை வடமாகாண நீதி சமாதான நல்லிணக்கத்துக்கான பணியகம் வன்மையாக கண்டிக்கின்றது.
இந்தியாவிலிருந்து மீண்டும் நாடு திரும்பும் அகதிகளுக்கான இருப்பிடம் மற்றும் வாழ்வாதார வசதிகளை செய்து கொடுக்க வேண்டியதன் அவசியம் குறித்து இலங்கை அரசாங்கத்துடன் கலந்துரையாடியுள்ளதாக இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் யாவுக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனுக்கும் இடையிலான சந்திப்பு கடந்த வெள்ளிக்கிழமை கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது அண்மையில் தமிழகத்தில் உள்ள அகதி முகாமில் இருந்து நாடு திரும்பிய எழுபத்தி ஐந்து வயதுடைய முதியவர் ஒருவர் பலாலி விமான நிலையத்தில் குடிவரவு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டு பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட சம்பவம் குறித்து இந்திய தூதுவரிடம் சுமந்திரன் எடுத்துரைத்தார். அது மாத்திரமன்றி இந்திய அகதி முகாம்களில் உள்ள சுமார் பத்தாயிரம் இலங்கை அகதிகள் மீண்டும் நாடு திரும்புவதற்கு விண்ணப்பித்திருப்பது பற்றியும் அவர் சுட்டிக்காட்டினார். அதனை செவிமடுத்த இந்திய தூதுவர் மீண்டும் நாடு திரும்பும் அகதிகளுக்கு அவசியமான இருப்பிட மற்றும் வாழ்வாதார உதவிகளை இலங்கை அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டும் எனவும் இதுபற்றி அரசுடன் கலந்துரையாடியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
கனடாவில் உள்ள இரண்டு ஊடகங்களினால் எந்த ஒரு ஆதாரமுமின்றி ஹரி ஆனந்த சங்கரி விடுதலை புலிகள் அமைப்போடு தொடர்புடையவர் என்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
கனடாவில் நீதி அமைச்சராக இருந்த ஹரி ஆனந்த சங்கரி தற்போது கனடாவின் பொது பாதுகாப்புத்துறை அமைச்சராக உள்ளார். இந்த நிலையிலேயே அவர் மீது இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. கனடாவில் ஈழத்தமிழர் ஒருவர் முக்கிய பதவியொன்றை வகிப்பதை இலங்கை அரசு ஒருபோதும் ஏற்காது. அதனால் இதன் பின்னணியில் இலங்கை அரசு இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பொது மன்னிப்பின் கீழ் சர்ச்சைக்குரிய முறையில் விடுதலை செய்யப்பட்ட நபர் தலைமறைவாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஜனாதிபதியின் பெயரில் நடைபெற்ற இந்த மோசடி குறித்து எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வரும் நிலையில் ஆளும் கட்சிக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அதுல திலகரத்ன என்ற சிறை கைதி தவறுதலாக விடுதலை செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரை கைது செய்ய பல போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. மோசடி மற்றும் நான்கு மில்லியன் ரூபாய் முறைகேடு செய்த குற்றச்சாட்டில் அனுராதபுரம் உயர் நீதிமன்றத்தால் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட அதுல திலகரத்ன ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்டார். ஜனாதிபதிக்கு தெரியாமல் மோசடியான முறையில் குறித்த நபரை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுத்து சிறைச்சாலை அதிகாரி கைது செய்யப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இந்நிலையில் தலைமறைவாகியுள்ள அதுல திலகரத்னவை கைது செய்ய குற்றப்புலனாய்வு துறையின் அதிகாரிகள் மற்றும் அனுராதபுரம் போலீஸ் பிரிவின் அதிகாரிகளும் நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. அவரால் மோசடி செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் குறித்து பல முக்கிய தகவல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வடக்கு மாகாணத்தில் உள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் ரத்து செய்யப்படும் திகதி தொடர்பில் காணி அமைச்சர் லால்காந்தவுடன் கலந்துரையாடியதன் பின்னர் அறிவிப்பதாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திடம் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஏக்கர் காணிகள் மூன்று மாத காலத்துக்குள் எவரும் உரிமை கோராதுவிடேன் அவை அரசு காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என அரசின் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிரசுரிக்கப்பட்ட இரண்டாயிரத்து நானூற்று முப்பது எனும் இலக்கு வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இருப்பினும் அந்த வர்த்தமானி அறிவித்தலை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என கோரி வலுப்பெற்ற எதிர்ப்பை அடுத்து அந்த வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்வதற்கு அமைச்சரவையில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அதனை ரத்து செய்வதற்கான வர்த்தமானி அறிவித்தல் தற்பொழுது வரை வெளியிடப்படவில்லை. அதேபோன்று பிரதமருக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பின் போது காணி அமைச்சர் லால்காந்தவால் வாக்குறுதி அளிக்கப்பட்டவாறு கடந்த மூன்றாம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது இந்த விவகாரம் பற்றி எந்தவொரு விசேட கூற்றும் வெளியிடப்படவில்லை. அதேபோன்று பிரதமருக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பின் போது காணி அமைச்சர் லால் காந்தவினால் வாக்குறுதி அளிக்கப்பட்டவாறு கடந்த மூன்றாம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது இந்த விவகாரம் பற்றி எந்தவொரு விசேட கூற்றும் வெளியிடப்படவில்லை. இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் இப்போது ரத்து செய்யப்படும் என குறித்த திகதியொன்றை அறிவிக்குமாறு குறுந்தகவல் ஊடாக நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிடம் தான் கோரியிருப்பதாகவும் இதுபற்றி நேற்றைய தினம் திங்கட்கிழமை பிரதமர் ஹரணி அமரசூரியவுடன் பேசியிருப்பதாகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நட நடத்திய ஊடக சந்திப்பில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நேற்று திங்கட்கிழமை இதுபற்றி கஜேந்திரகுமார் எம்பியிடம் ஊடகங்கள் வினவிய போது இந்த விடயம் தொடர்பில் காணி அமைச்சர் லால்காந்தவுடன் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரோ தனது குறுந்தகவலுக்கு பதில் அனுப்பியிருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். அதோடு இந்த விடயம் தொடர்பில் பிரதமரின் செயலாளருக்கும் தெரியப்படுத்த இருப்பதாகவும் அவரும் இது குறித்து உடனடியாக ஆராய்வதாக உறுதியளித்திருப்பதாகவும் கஜேந்திரகுமார் எம்பி தெரிவித்தார்.
வெசாக் காலத்தில் கைதிகளுக்கு வழங்கப்பட்ட ஜனாதிபதியின் பொது மன்னிப்பில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள சிறை கைதி ஒருவரின் பொது மன்னிப்பு விவகாரம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொறுப்பேற்க தவறியதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவிற்கும் சீனாவின் ஜெஜியாங் மாகாண ஆளுநர் லியூ ஜீக்கும் இடையிலான சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
குறித்த சந்திப்பு ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை சீனாவின் ஜெஜியாங் மாகாணத்தின் பிரதான பொதுமக்களின் வேலைவாய்ப்பு மண்டபத்தில் நடைபெற்றது. சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் அழைப்பின் பேரில் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா உள்ளிட்ட குழுவினர் சீனாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டனர். இந்த சந்திப்பின் போது இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவு, மக்கள் விடுதலை முன்னணிக்கும் சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இடையிலான நட்புறவு குறித்து குறிப்பாக கலந்துரையாடப்பட்டது. இலங்கையினுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்தவும் சீனாவும் ஜெஜியாங் மாகாணமும் எதிர்காலத்தில் வழங்கக்கூடிய பங்களிப்புகள் குறித்து மேலும் கலந்துரையாடப்பட்டன. இதன்போது இளைஞர் விவகார பிரதியமைச்சர் எரங்க குணசேகர, பிரதியமைச்சர் முனீர் மூலப்பர், யாழ் மாவட்ட உறுப்பினர் ஜெகதீஸ்வரன், மாத்தறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தீப்தி பாசலகே, கம்பகா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தர்மபிரிய விஜயசிங்க, ஜெஜியாங் மாகாண துணை ஆளுநர் லூசன், சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் சர்வதேச துறையின் தெற்காசிய பிராந்தியத்தின் பணிப்பாளர் ஜெனரல் பான் சியூபின் மற்றும் ஜெஜியாங் மாகாணத்தின் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பிரதிநிதிகள் குழுவும் கலந்து கொண்டனர்.